சுரைக்காய் வச்சு நிறைய ரெசிபி செஞ்சுருக்கோம். சுரைக்காயில் சாம்பார் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பெரிய சுரைக்காவாக இருக்கிறதுனால பாதியை எடுத்து மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் சாம்பார் இன்றைக்கி அதிகமாக செய்ய போகிறதுனால 1.25 கப் பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இன்றைக்கி மண் சட்டியில் தான் சாம்பார் வைக்க போகிறேன். மண் சட்டியில் செய்யும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்து 4 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 மிளகாய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. 12 பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்ட பிறகு 15 சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இல்லை கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கி விட்ட பிறகு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு 3 தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா சாஃப்டாகிற வரையும் வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா குக்கான பிறகு கட் பண்ண சுரைக்காவை சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு நல்லா வெங்காயம் தக்காளி கூடயே பரட்டி விடுங்க. இது போல் ஹெல்த்தியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய செஞ்சுருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போது சுரைக்காவையும் நல்லா பரட்டி விட்ட பிறகு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூளும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எத்தனையோ காய் சேர்த்து சாம்பார் வச்சுருப்போம். அது போல் சுரைக்காவையும் வச்சு சாம்பார் செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது சுரைக்காய் வேகிற வரையும் மூடி போட்டு வச்சிடலாம். சுரைக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா கொதித்த பிறகு இப்போது ஒரு எலுமிச்சை சைஸுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருங்க. புளி சேர்த்து நல்லா கொதித்த பிறகு வேக வச்ச பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. பருப்பை சேர்த்த பிறகு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. சாம்பார் ரெடி ஆகிடும். கடைசியாக கொஞ்சம் வாசனைக்கு மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். செம்ம டேஸ்டான ஹெல்த்தியான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.